கருணாவின் வருகை ஏன் அரசியலில் பல பல மாற்றங்கள் ஏற்பட போகின்றதா?
என்றால் archchunaramanathan அவர்களுக்கு ஆதரவாக தெரிவித்திருக்கிறார். ராமநாதன் archchuna மட்டும்தான் தமிழ் எம்பியோரால் பாராளுமன்றத்தில் இருக்கிறார் என்பதை காட்டுகின்றார். அவருடைய கேள்விகள் சரியானது. அவரை வந்து பல்வேறுபட்டவர்கள் பல்வேறு விதமாக விமர்சிக்கிறார்கள். நடைபெற்றிருக்கிறது யாழ்ப்பாணத்தில் பல முகாம்கள் ராணுவத்தினர் வெளியேற்றதற்கு காரணம் ராமநாதன் archchuna அவருடைய கேள்விதான் காரணம்.
archchuna அவர்கள் காரமுனை என்பது முஸ்லிம்களுக்கானது, தமிழர்களுக்கான இடமல்ல என்ற வகையில் தனது கருத்துக்களை குறிப்பிட்டார்.
இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட பிள்ளையானுக்கு எதிராக வெடி கொடுத்தார்கள். அப்ப கிழக்கு தமிழர் கூட்டமைப்போட ஒரு பிளவுபட்ட தன்மை காணப்பட்டது.
pillaiyan ஆகியோருடன் இணைந்துதான் மாகாண சபையை கைப்பற்றுவார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது.
கேள்வி எழுகிறது. வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வணக்கம் மோகன்ராஜ். இலங்கையில கருணாவின் வருகை ஏன் அரசியலில் பல பல மாற்றங்கள் ஏற்பட போகின்றதா என்ற சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றது.
அண்மை காலமாகவே karuna அவர்கள் பல்வேறுபட்ட தோல்விகளை சந்தித்து வந்தார். குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல், மற்றது வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்று பல்வேறுபட்ட தோல்விகளை அடுக்கடுக்காக சந்தித்திருந்தார். அப்ப இதன் அடிப்படையில் வந்து karuna அவர்கள் வந்து அரசியலில் இருந்தோ அல்லது வந்து அந்த பொது வாழ்க்கையில இருந்தோ விலகி இருக்கிறார் என்ற ஒரு கருத்து நிலவி வந்திருந்தது. ஆனால் திடீரென்று இப்பொழுது பார்த்தால் மீண்டும் வருகை தந்திருக்கிறார். அப்ப மாகாண சபை தேர்தலை ஒட்டி தான் இவருடைய வருகை அமைகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற அதே நேரத்தில் வந்து இவருடைய தற்கால வருகைக்கான காரணம் pillaiyan அவர்கள் சிறையில் இருக்கின்ற பிள்ளையானும் வெளிவரப் போகிறாரா என்ற ஒரு கேள்வி என்னால் எழுப்பப்பட்டிருக்கிறது.
அந்த வகையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினால் பொங்கல் பொங்கல் விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டிருந்தது. அண்மை காலமாக தங்களது கட்சி நடவடிக்கைகளையோ ஒரு அது சார்ந்த விடயங்களையோ ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நடத்தி வந்தவர்கள் தற்பொழுது பொங்கல் விழா என்ற ஒரு பாரிய விழாவினை ஏற்பாடு செய்து அதன் மூலம் நான் கட்சியை நான் விஸ்திரப்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியுள்ளனா என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது.
சந்தேகம் எழுப்பியிருக்கிறது. அந்த பொங்கல் நிகழ்வு நடைபெற்றதோ அல்லது அதுக்கு இவர் கலந்து கொண்டதோ அல்லது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு சார்பில் அந்த பொங்கல் நிகழ்வு நடத்தப்பட்டதோ அதை தாண்டி அங்கு இவர் தெரிவித்த கருத்து, யார் karuna அவர்கள் வந்து தெரிவித்த கருத்து வந்து முக்கியத்துவம் பெறுகிறது.
karuna அவர்கள்
அப்ப அங்கு அவர் சில பேருடைய சில பேருக்கு ஆதரவாகவும் சில பேருக்கு எதிராகவும் கதைத்திருக்கிறார். குறிப்பாக சாணக்கியன் மற்றும் தமிழரசு கட்சியை விமர்சித்திருக்கிறார். அதே நேரத்தில் வந்து முக்கியமாக அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம் என்றால் archchunaramanathan அவர்களுக்கு ஆதரவாக தெரிவித்திருக்கிறார்.
விமர்சித்திருக்கிறார்
இதனை நாங்கள் archchuna Ramanathan ராமநாதன் அவர்களுக்கான ஆதரவு என்று எடுத்துக்கொள்வதை தாண்டி அரசியல் லாபத்திற்காகத்தான் இந்த விடயங்கள் காணப்படுகிறதா என்ற ஒரு விடயம் இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் ஒட்டி நடைபெறுகிறதா என்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு.
என்ற சந்தேகம் இருக்கிறது.
குறிப்பாக வந்து ராமநாதன் archchuna அவர்களை பார்த்து சில விடயங்களை கூறியிருக்கிறார். ராமநாதன் archchuna மட்டும்தான் தமிழ் எம்பியோரால் பாராளுமன்றத்தில் இருக்கிறார் என்பதை காட்டுகின்றார். அவருடைய கேள்விகள் சரியானது. அவரை வந்து பல்வேறுபட்டவர்கள் பல்வேறு விதமாக விமர்சிக்கிறார்கள். ஆயினும் அவருடைய கேள்விகளால் தான் பல மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பல முகாம்கள் ராணுவத்தினர் வெளியேற்றதற்கு காரணம் ராமநாதன் archchuna அவருடைய கேள்விதான் காரணம் என்ற கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
archchuna அவர்கள்
அப்ப கிழக்குல வந்து அதை மீட்டு தருவோம் இதை மீட்டு தருவோம் சொன்னவர்கள் யாருமே இதை மீட்டு தரவில்லை, வேடிக்கை பார்க்கிறார்கள் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார்.
அதை தவிர சாணக்கியன் அவர்களை இவர் விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த இவர் விமர்சனம் செய்யும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து மயிலத்தை மடு மாதவனை அந்த இடங்களை நாங்கள் மீட்டு தருவோம் மீட்டு தருவோம் என்று பலதரப்பட்ட இடங்களில் வாக்கு வாக்குறுதி வழங்கியிருந்தாலும் பாராளுமன்றத்தில் இதை பற்றி கதைக்கிறாங்களே இல்லை. பாராளுமன்றத்தில் கதைக்காத சந்தர்ப்பத்தில் மற்ற மாற்று இனங்கள் இதற்கான சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல கிஸ்புல்லா அவர்கள் கிஸ்புல்லா அந்த காரமுனை பிரச்சனையில வந்து சாணக்கியன் மற்றும் கிஸ்புல்லா அவர்களுக்கான சில பிரச்சனைகள் பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தது.
குறிப்பாக அவர் குறிப்பிட்ட ஹிஸ்புல்லா அவர்களை குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வகையில் கிஸ்புல்லா சொல்லியிருந்திருந்த சொல்லியிருந்தார், காரமுனை என்பது முஸ்லிம்களுக்கானது, தமிழர்களுக்கான இடமல்ல என்ற வகையில் தனது கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். அந்த அந்த கருத்துக்களுக்கெல்லாம் அவங்க எதிர்வினை ஆற்றல அவங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வகையில் தனது கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
வேடிக்கை பார்த்துட்டாங்க கருத்துக்களை முன்வைத்தார்.
மேலதிகமாக வெடி வெடிக்கொளுத்தினார்கள். அதாவது வந்து pillaiyan அவர்களின் கைதை தொடர்ந்து இவர்கள் வெடிக்கொளுத்து களுவாஞ்சிக்குடியாகட்டும் சரி, மட்டக்களப்பு நகர்பகுதிகளாக இருந்தாலும் சரி வெடி வெடிக்கொளுத்து கொண்டாடினார்கள். ஆனால்
குறிப்பாக அதுல என்ன சொல்ல வரேன்டா, பயங்கரவாத தடை சட்டத்தை இங்கே கொண்டு வர்றார்.
ம்
பயங்கரவாத தடை சட்டம் வேணாம் என்று போராடுபவர்களே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட pillaiyanுக்கு எதிராக வெடி கொடுத்துட்டார்கள்.
ம்
அப்ப இவர்களுக்கு வந்து தமிழ் தேசிய உணர்வு அதுகள் ஒன்றும் இல்லை என்ற ரீதியில தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார்,
பயங்கரவாத தடை சட்டம் என்பது தங்களுக்கு பயன்படுத்தும் போது நாங்கள் இதை எதிர்ப்போம், எங்களுக்கு எங்களை அரசியல் ரீதியாக எங்களை எதிர்ப்பவர்களுக்கு பயன்படுத்தப்படும் போது நாங்கள் இதை ஆதரிப்போம் என்ற நோக்கில் தான் இவர்கள் இருக்கிறார்களா, இதான் இவர்களுடைய தேசியமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
கேள்வி எழுப்புகிறார். அப்ப இது வந்து நாங்கள் வெறுமனே இவருடைய கருத்துக்களோ அதுகளை தாண்டி இந்த மாகாண சபையை எடுத்துக்கொண்டார் வடக்க பொறுத்த வரைக்கும் தமிழரசு கட்சியோ அல்லது சைக்கிள் கஜேந்திரகுமார் அவருடைய அணியோ அல்லது சங்கு சின்னங்களோ ஓ தனித்து நின்று இந்த சபைகளை கைப்பற்ற முடியுமா என்றது வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது.
ம் கிழக்கு
அதே மாதிரி கிழக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழரசு கட்சியோ அல்லது கிழக்கு தமிழர் கூட்டமைப்போ அல்லது முஸ்லிம் மக்களுடைய கட்சிகளோ தனித்து நின்று ஆட்சியை கைப்பற்றுமா என்பது கூட கேள்விக்குறி.
கேள்வி
அப்ப கிழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த உள்ராட்சி மன்ற தேர்தல் உள்ராட்சி மன்றங்களை கைப்பற்றுவதில் தமிழரசு கட்சி ஒரு சின்ன ஒரு இணக்கப்பாடுகளை யாருடன் ஏற்படுத்தி கொண்டார்கள் என்றால் முஸ்லிம் மக்களுடைய கட்சிகளோட இணக்கப்பாடுகள்.
சின்ன விட்டுக் கொடுப்பை செய்திருந்தார் முஸ்லிம் காங்கிரஸ் முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ஏனைய கட்சிகளோட.
தமிழ் தேசிய கிழக்கு தமிழர் கூட்டமைப்போட ஒரு பிளவுபட்ட தன்மை தான் காணப்பட்டது.
ம்
அப்ப கிழக்கை பொறுத்த வரைக்கும் மாகாண சபை அமையமாக இருந்தால் ஒன்று தமிழ் அரசு கட்சியும் அல்லது கிழக்கு தமிழர் கூட்டமைப்போ இணைய வேண்டும்.
கிழக்கு தமிழர் கூட்டம் இணைய வேணும்.
ஆனால் இந்த பேச்சு இந்த பேச்சுக்களை பார்க்கும்போது அதுக்கு சாத்தியப்பாடு இருக்கா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அல்லது வந்து தமிழரசு கட்சியும் அல்லது முஸ்லிம் மக்கள் சார்ந்த கட்சிகளும் இணைய வேண்டும்
ம் இணைய வேணும். இதுக்கு மொயின் இன்னொரு விடயத்தை பார்க்கணும். கடந்த மாநசபை தேர்தல் காலங்களின் போது தமிழர் தரப்பு ஒரு விட்டுக் கொடுப்பை செய்திருந்து முஸ்லிம்களுக்கான ஒரு விட்டுக் கொடுப்பாக இது அமைந்திருந்தது முதலமைச்சர் தேர்வின் போது.
தெரியும்
அடுத்த அடுத்த கட்டமாக இவர்கள் முஸ்லீம் காங்கிரஸோ இல்லை ஏனைய முஸ்லீம் கட்சிகளோட இணையும் சந்தர்ப்பமாக இருந்தால் இந்த கூட்டமைப்பு திரும்பியும் இணையுமா, இந்த இப்படியான விட்டுக் கொடுப்புகள் திரும்பவும் நடக்குமா, அல்லது karuna அம்மா karuna அம்மான் மற்றும் pillaiyan ஆகியோருடன் இணைந்துதான் மாகாண சபையை கைப்பற்றுவார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது.
கேள்வி எழுகிறது. ஆனால் வடக்கை பொறுத்த வரைக்கும் இங்கு வந்து கேள்விக்குறியாகத்தான் இங்கு பாராளுமன்ற தேர்தல் காணப்பட்டது. அப்ப மாகாண சபை தேர்தல் எப்படி நடக்க போகிறது என்று அது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன் ஓசி சின்னம் ராமன் archchuna அவர்கள் கூட முதலமைச்சராக வருவாரா என்ற ஒரு கேள்விதான் வடக்கே இருக்கிறது.
archchuna நிச்சயமா இன்னொரு விடயத்தையும் பார்க்கணும். அர்ஜுனா அவர்கள் கடந்த தனது கடந்த காலங்களில் தனது கருத்துக்களை குறிப்பிட்டபடியே நான் வடக்குல மட்டுமென்ற அரசியல் நிற்காது, கிழக்குக்குமான என்ற அரசியலை செய்வேன், நான் கிழக்குமான அரசியலை செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
இப்ப இதுலதான் முக்கியமாக அவதானிக்கணும். வந்து karuna அவர்கள் வந்து ராமநார்ச்சுனாவை புகழ்வதை பார்த்தால் ராமநார்ச்சுனா அவர்களும் karuna அவர்களும் இணைந்து கிழக்கில் பயணிக்க போகிறார்களா ஒரு கேள்வி எழுகிறது.
கேள்வி நிச்சயம் அதில் ஒளிந்திருக்கின்றது.
ஆனால் ராமநார்ச்சுனா அவர்கள் இதுவரை யாருடனும் இணைந்து தொடர்ச்சியாக பயணித்தது இல்லை. அதே நேரத்தில் வந்து ராமநார்ச்சுனா அவர்கள் karuna அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தால் அவருடைய அரசியல் இருப்புக்கு கூட கேள்வி உட்படுத்தப்படலாம் என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது.
பயணித்ததில்லை. படலாம் என்ற
ஏனென்றால் karuna அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்களை தமிழ் தேசிய உணர்வாளர்கள் முன்வைத்து வருகிறார்கள். அப்ப ராமநாதன் அவர்களுடைய அரசியல் போக்கும் தமிழ் தேசிய உணர்வு தான்.
அதையும் தாண்டி மோகன் இன்னொரு விடயத்தை பார்க்கணும். கிழக்கை பொறுத்தளவுல கருணாமணியின் அரசியல் எடுபட்டிருந்தாலும் வடக்கில் எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்ற ஒரு கேள்வி இதில் ஒளிஞ்சிருக்கின்றது.
கிழக்கில் கூட அவருடைய அரசியல் ஈடுபட்டதா என்றது வந்து சந்தேகத்துக்குரியவருடைய அது இது ஒரு புறத்தில் இருக்க.
எடுபட்டதா?
ஆனால் இன்றைய காலத்தில் இந்த அரசியல் போக்குகள், அரசியல் கட்சிகளுடைய மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் மற்ற செயற்பாடுகளை பார்க்கும்போது தீவிர தமிழ் தேசிய உணர்வாளர்கள் அல்லது தீவிர தமிழ் தமிழ் தேசிய கட்சிகளை உடைக்கின்றது அந்நிய சக்திகள் என்றுதான் அவதானிக்கக்கூடியதா இருக்கிறது.
நிச்சயம் இது ஒரு நிகழ்ச்சி நிரல்களின் அடிப்படையில் தான் செயற்படுகின்றது என்ற விடய என்ற சந்தேகம் இருக்கு.
இன்னொரு நிச்சயமாக தமிழ் தேசிய உணர்வாளர்களை பிளவுபடுத்தி சில சக்திகள் என்னென்று லாபம் அடைய நினைக்கிறார்களா, அல்லது வந்து வடகிழக்கில் ஒரு பிளவு, வடக்கு கிழக்கு வடகிழக்கு இருந்ததை வடக்கு கிழக்காக மாற்ற எண்ணுகிறார்களா, அல்லது வந்து தமிழ் தேசிய உணர்வுகளை அடித்து நொறுக்குவதற்காக சில சக்திகள் செயற்படுகிறார்களா, இது இதுக்கு சில அரசியல்வாதிகள் வந்து விலை போகிறார்களா என்ற சந்தேகத்தை தான் இந்த பிளவுகள், அந்த கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடுகள் எடுத்து காட்டுகிறது.
நிச்சயமா மோகன்ராஜ், இதுல இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார் karuna karuna அவர்கள் தனது உரையின் போது குறிப்பிட்டிருந்த விடயம், அவர்கள் களுவாஞ்சிக்குடி நகர்லையும் சரி மட்டக்களப்பு நகர் நகர்ப்பகுதியிலையும் சரி pillaiyan அவர்கள் கைதின் போது வெடிக்கொளுத்து கொண்டாடினார்கள். ஆனால் நாங்களும் வெடிக்கொளுத்து கொண்டாடும் காலம் த அண்மையில் நெருங்கி கொண்டிருக்கின்றது என்ற வகையிலான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
அப்படியான கருத்துக்களை முன்வைத்திருக்கார்.
இந்த கருத்து வந்து pillaiyan அவர்களின் விடுதலை சம்பந்தமான ஒரு கருத்தா என்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றது.
நானும்
என்ன
உண்மையிலே உண்மையிலே அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். pillaiyan வெளியில் வருவாரா ஏன்னா டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர் அவரும் தொடர்ச்சியாக சிறையில் இருக்க போறார் என்ற ஒரு கருத்து இருந்தது. ஆனால் உடனடியாக அவர் வெளியே வந்திருந்தார். ஆனால் pillaiyan அவர்கள் தொடர்ச்சியாக சிறையில் இருக்கிறார். அவரும் karuna அவர்களுடைய வருகையை பார்த்தால் pillaiyan அவர்கள் வருகை வெளிவரப் போகிறார் என்ற ஒரு விடயம் தான் காணப்படுகிறது. பார்ப்போம், காலம் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த தமிழ் தேசிய உணர்வாளர்கள் எவ்வாறு இந்த அந்நிய சக்திகளை அல்ல நிகழ்ச்சி நிரல்களை கையாளப் போகிறார்கள் என்பதனை. இது தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை அணுக வேண்டும்?
யாழ்றா Politics.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.